கடந்த சில நாட்களாக அமீரகத்துல வெயில் கொளுத்தி வருது. இதுவரை இல்லாத அளவிற்கு வெப்பநிலையும் உயர்ந்து காணப்படுது. ஐக்கிய அரபு அமீரகம் கடுமையான கோடை வெப்பத்தை அனுபவிக்க உள்ளதால் கடுமையான வெப்பத்தில் பாதுகாப்பாக இருக்க கூடுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு கேட்டுக்கிறாங்க. இந்த கடும் வெயில் காலங்கள்ல குறிப்பாக முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், நாள்பட்ட நோய் உள்ளவர்கள் இவங்க எல்லாருமே நீண்ட நேரம் வெளிப்படுவது வெப்பத்தால் பக்கவாதம், நீரிழப்பு, பிற கடுமையான நிலைமைகளுக்கு வழிவகுக்கும். ஐக்கிய அரபு அமீரகத்தில் 20 ஆண்டுகளுக்கும் மேலான வெப்பமான மே மாதம் காணப்பட்டது. மே 24 அன்று ஸ்விஹானில் 51.6 டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. இது 2003ஆம் ஆண்டு பதிவுகள் தொடங்கியதிலிருந்து மே மாதத்தின் அதிகபட்ச வெப்பநிலையாகும். அதனால கோடை காலத்துல மதியம் நேரங்களில் நேரடி சூரிய ஒளியை தவிர்க்கவும், நிறைய தண்ணீர் குடிக்கவும், வெப்ப பாதுகாப்பு வழிகாட்டுதல்களை பின்பற்றவும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்துறாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.